Good morning. வீட்டு தோட்டத்துக்குன்னு பணம் கொடுத்து செடிகளை வாங்கிட்டு வந்து வைப்போம். தேவைக்கு அதிகமாகவே தண்ணியும் உரமும் கொடுப்போம். சில நேரங்களில் கொஞ்ச நாள்லயே அந்த செடி வந்து பட்டு போயிடும். இன்னும் சில சமயம் நம்ம வீட்டில் நாம இன்வைட் பண்ணாமலே ஒரு சில செடிகள் முளைக்கும். முக்கியமாக காய்கறி செடிகள். நம்ம கிச்சன்ல இருந்து எடுத்து போடுற வேஸ்ட்ல இருந்து சில செடிகள் வந்து தானாகவே முளைக்கும். அந்த மாதிரி முளைக்கிற செடிகள் தேவையான கேர் எதுவும் இல்லாம ஒரு பூவையோ காயையோ கொடுக்கும். எதிர்பாராத விதமா கிடைக்கிற இந்த மாதிரி சந்தோஷங்கள் ரொம்ப பெரியது. என்னோட சின்ன மாடி தோட்டத்துல காய்கறி வேஸ்ட்டை யூஸ் பண்ணி கம்போஸ்ட் தயாரிக்கிறேன். அதை செடிக்கு போட்டதுல இருந்து ஒரு சின்ன கொடி முளைச்சுது. எனக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச தோட்டக்கலை அறிவை வச்சுக்கிட்டு அந்த செடி முளைக்க ஆரம்பிக்கிறப்போ தர்பூசணிக்கான்னு நினைச்சேன். அது வளர ஆரம்பிக்கிறப்போ இது தர்பூசணி இல்ல வெள்ளை பூசணிக்கா அப்படின்னு நினைச்சேன். என்னோட மாடி தோட்டத்துல இந்த கொடியை வளர்க்கறதுக்கும் அதுல காய் உண்டாவதற்கும் நான் யூஸ் பண்ண ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். நிஷா பேசுறேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன்ல சம்மர் வெக்கேஷன் முடிச்சு வீட்டுக்கு வந்து என்னோட தோட்டத்தை பார்க்கும்போது இந்த கொய்யா மரம் நிக்கிற செடி தொட்டியில சின்னதா ஒரு கொடி முளைச்சிருந்தது. அதை பாக்குறதுக்கு தர்பூசணி கொடி மாதிரியே இருந்தது. இது தர்பூசணி கொடி தான் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருந்துச்சு. ஏப்ரல் மே மாசங்கள்ல நாம பொதுவா தர்பூசணி சாப்பிடுவோம். நாங்க தர்பூசணி சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை எல்லாம் கம்போஸ்ட் தொட்டியில போடுவோம். ஸோ அதுல இருந்து எடுத்து செடிகளுக்கெல்லாம் உரம் போட்டிருந்தேன் சம்மர் வெக்கேஷன் போறதுக்கு முன்னாடி. மே மாசம் எண்டில் வந்து பார்க்கும்போது இந்த செடி முளைச்சிருந்தது. பார்க்கறதுக்கு அது தர்பூசணி மாதிரியே இருந்தது. இதுக்கு முன்னாடியும் போன சம்மர் வெக்கேஷன்ல ஒரு தர்பூசணி கொடி தானாகவே முளைச்சிருந்துச்சு. ஸோ அதோட இலைகளும் இதோட இலைகளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்ததுனால இது தர்பூசணி கொடி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். பொதுவாக என்னோட செடிகளுக்கு எந்த ஸ்பெஷல் உரமும் கிடையாது. என்னோட செடிகள் எல்லாமே கம்போஸ்ட் வேஸ்ட்டு, கொக்கோ பீட், அப்புறம் ரொம்ப சிறிதளவு மண், இதை யூஸ் பண்ணி தான் நட்டிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த செடியும். ஸோ அதுலேருந்து கிடைக்கிற வளத்தை எடுத்துக்கிட்டு தான் இந்த கொடியும் வளர ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள்லயே பூக்கள் வந்தது. பூக்கள் வந்த உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். பெண் பூக்களுக்கு அடியில் இருந்த காய் பார்ப்பதற்கு தர்பூசணி மாதிரியே இருந்துச்சு. இது தர்பூசணியே தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். பொதுவா வெள்ளரிக்காய், தர்பூசணி, பாகற்காய் இந்த மாதிரி கொடிகள்ல ஆண் பூக்களும் பெண் பூக்களும் ஒரே செடியிலேயே தனித்தனியாக தோன்றும். நம்ம தோட்டத்துல சின்ன சின்ன வண்டுகள், பூச்சிகள் இதெல்லாம் தேன் குடிக்கிறதுக்காகவே ஒவ்வொரு பூக்கள்லையா நுழைஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பூச்சிகளுடைய கால்கள்ல இந்த ஆண் பூக்கள்ல இருக்கிற மகரந்தங்கள் ஒட்டிக்கிடும். அந்த கால்களுடைய போய் பெண் பூக்களுக்கு தேன் குடிக்க செல்லும் போது அந்த மகரந்தங்கள் பெண் பூக்களுக்குள்ள விழுந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். ஆண் பூக்களையும் பெண் பூக்களையும் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பெண் பூக்களுக்கு அடிப்பகுதியில அந்த பூக்கள் விரியறதுக்கு முன்னாடியே அது மொட்டாக இருக்கும் போதே வந்து அந்த காய் சின்னதாக தோன்றியிருக்கும். ஆனா ஆண் பூக்களுக்கு இந்த மாதிரி காய் தோற்றம் எதுவும் இருக்காது. பொதுவாக கொடி செடிகள்ல ஆண் பூக்களினுடைய எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பெண் பூக்கள் வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் பூக்கும்.
பெண் பூ விரிகிற அன்னைக்கு அந்த பூக்களுக்கு தேன் குடிக்க போகும் வண்டுகள் கால்கள்லையோ பூச்சிகளினுடைய கால்கள்லையோ ஆண் பூக்களிலிருந்து எடுக்கப்பட்ட மகரந்தங்கள் பெண் பூக்கள் உள்ளே விழுந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். அந்த மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கு அப்புறம்தான் பெண் பூக்களுடைய கீழே இருக்கக்கூடிய காய் வந்து பருக்க ஆரம்பிக்கும். நம்ம வீட்டு தோட்டத்துல இந்த மாதிரி பூச்சிகள் வண்டுகள் எதுவும் இல்லை, இல்ல மகரந்த சேர்க்கை நடக்கிறதா இல்லையான்னு நம்மளுக்கு சந்தேகம் இருந்தா நாமளே வந்து ஆண் பூவை பிச்சு பெண் பூ பூக்கிற அன்னைக்கு அந்த பூக்கள் மேல இந்த மாதிரி தேய்க்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது ஆண் பூக்களுடைய மகரந்தங்கள் பெண் பூக்கள் உள்ளே சென்று மகரந்த சேர்க்கை நடக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நமக்கு தெரிஞ்சிரும் இந்த பூக்கள்ல மகரந்த சேர்க்கை நடந்திருக்கா அப்படின்னு. ஏன்னா காய்கள் வந்து பருக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை மகரந்த சேர்க்கை நடக்கலை அப்படின்னா அந்த காய் வந்து வாடிவிடும், இல்லைன்னா பழுத்து கீழே விழும். பொதுவா இந்த மாதிரி கொடிகள்ல ஆண் பூக்களின் எண்ணிக்கை பெண் பூக்களினுடைய எண்ணிக்கையை விட ஜாஸ்தியா தான் இருக்கும். இது ஏன் அப்படின்னா பெண் பூக்கள் டெய்லி விரியாது, என்னைக்காவது ஒரு நாள் தான் விரியும். அப்படி விரியறப்போ ஆண் பூக்கள் கண்டிப்பாக அந்த செடியில விரியணும், இல்லைன்னா இன்னொரு இதே மாதிரி சேம் செடியில விரியணும். அந்த மாதிரி விரிஞ்சா மட்டும்தான் மகரந்த சேர்க்கை வந்து இயற்கையாகவே நடக்கும். மகரந்த சேர்க்கை நடப்பதற்கான சான்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்காக தான் இயற்கையோட இந்த ஏற்பாடு. இந்த கொடிகள்ல பெரிய அளவில் பூச்சி தாக்குதல்னால பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் இதுல அஸ்வினி பூச்சியும் மாவு பூச்சியும் இருக்கிறத பார்த்தேன். அஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அஸ்வினி பூச்சிகளுக்கு செடி பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சிகள் செடிகள்ல இருக்கிற ஜூசஸையும் அதோடைய சத்துக்களையும் உறிஞ்சி எடுத்து உயிர் வாழும். இதனால செடிகள்ல இலை சுருட்டல், மஞ்சளாகுதல், வளர்ச்சி தடைபடுதல் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். மாவு பூச்சிகளுக்கு வந்து மீலி பக்ஸ்னு சொல்லுவாங்க. இதோடைய சயின்டிபிக் நேம் பிளானோகாக்கஸ் சிட்ரி. இந்த மாவு பூச்சிகளின் மேல ஒரு விதமான மெழுகு போன்ற வாட்டர் ப்ரூஃபிங் இருக்கும். இதனால நாம என்ன மருந்து அடிச்சாலும் இந்த வாட்டர் ப்ரூஃபிங்கை தாண்டி மருந்து உள்ளே போய் மாவு பூச்சியை கொல்லாது. ஆனா இயற்கை முறையில இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கான வழிமுறைகள் இருக்கு. என்னோட செடிகளுக்கு இந்த பூச்சிகள்னால பெரிய அளவுல பாதிப்பு இல்லாததுனால நான் எந்த பூச்சிக்கொல்லி மருந்துமே யூஸ் பண்ணல. நம்ம தோட்டத்துல இந்த பூச்சிகளை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்பவே அதை நீக்குவதற்கு நம்ம ட்ரை பண்ணணும். அப்போதான் இதோட இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். மாடி தோட்டத்துல இந்த மாதிரி கொடிகள் வளர்க்குறப்போ கொடிகள் மாடி மேல படர்ந்து போயிட்டே இருக்கும். அப்போ மாடியில இருக்கிற அதிகப்படியான ஹீட்னால இந்த கொடிகளுக்கு பாதிப்பு வரலாம். சில சமயம் காய்கள் பிடிக்காம கூட போயிடும். தென்னை ஓலை முடஞ்சி கீழே போட்டு கொடிகளை அதுக்கு மேல படர விடலாம். இல்லைன்னா இதே மாதிரி பெரிய அகலமான செடி தொட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த செடி தொட்டிகள் மேலையும் இந்த கொடிகளை படர விட்டு வளர்க்கலாம். காய் ரொம்ப சீக்கிரமாவே பருத்துக்கிட்டே வந்தது.
தொட்டியில கம்மியான இடத்துல நடப்படுற இந்த மாதிரி கொடிகள்ல ரெண்டு மூணு காய்கள் தான் தோன்றும். காய்கள் நல்லா பருமனா வர்றதுக்காக தேவையில்லாத கொடி பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனால சத்துக்கள் எல்லாம் வந்து காய்கள் மட்டுமே எடுத்துக்கிட்டு அது பெருமளவுல பருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். ஒரு சின்ன தொட்டியில இன்னொரு செடி கூடவே இந்த கொடியும் வளர்ந்துட்டு வந்ததுனால ஒரு காய் மட்டுமே தான் இந்த கொடியில இருந்துச்சு. மற்ற காய்கள் மகரந்த சேர்க்கை செஞ்சு விட்டாலும் கூட அது சக்சஸ்ஃபுல்லா ஆகல. இந்த தொட்டிலிருந்து இதுக்கு கிடைக்கிற சத்துக்களை வச்சுட்டு இந்த ஒரு காய் மட்டுமே வளரக்கூடியதா இருந்துச்சு. கொடி வகை காய்களான பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இந்த காய்களோட அடிப்பக்கம், அதாவது தரையில டச் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா வெளிர் மஞ்சள் நிறமா மாறி இருக்கும். இப்போ இந்த காய்களை அறுவடை செஞ்சுக்கலாம். அதோட இந்த கொடிகள்ல முதல்ல தோன்றின இலைகள் வந்து பழுக்க ஆரம்பிச்சுது. அதனால இந்த காயை அறுவடை செய்யலான்னு அறுவடை செஞ்சாச்சு. ரொம்ப பெரிய காய் இல்லைன்னாலும் தானாகவே முளைச்சு எந்த விதமான ஸ்பெஷல் கேரும் இல்லாம வளர்ந்து என்னுடைய உள்ளங்கையை விட ஒரு பெரிய காயே இந்த செடி கொடுத்திருந்துச்சு. இந்த வெள்ளை பூசணிக்காயை வச்சு சாம்பார் வைக்கணும்னு பருப்பை வேக வச்சுட்டு தான் அறுவடை செய்யறதுக்கே வந்தேன். காயை அறுவடை பண்ணதுக்கப்புறம் செடியை வேரோடையே எடுத்துட்டேன். இந்த செடியில இனிமேக்கு பூக்கள் காய்கள் எதுவுமே வராது. பிழுத செடியை கம்போஸ்ட் பின்லேயே போட்டுட்டேன். இப்போ இந்த வெள்ளை பூசணிக்காயில சாம்பார் செய்யலாம் அப்படின்னு உள்ளே எடுத்துட்டு போய் கட் பண்ணேன். கட் பண்ண எனக்கு உள்ள வெள்ளை பூசணிக்காய் இல்லை, அது தர்பூசணியோட கலர்ல இருந்ததை பார்த்ததுமே ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. காய் கம்ப்ளீட்டா பழுக்கலை. ஒரு சைடில் நல்லாவே பழுத்து இனிப்பு டேஸ்டோட இருந்துச்சு. இன்னொரு சைடில் முதிர்ச்சி அடையாத மாதிரியே இருந்தது. எனிவே சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சாச்சு. இனி வேற ஆப்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னு சிகப்பு கலர்ல இருந்த ஏரியாவை எல்லாத்தையும் கட் பண்ணி சாப்பிட வச்சுக்கிட்டேன். வெள்ளை நிறமா இருந்த பாகங்கள்ல இருந்த தோலை நீக்கிட்டு அதை சாம்பாருக்கு யூஸ் பண்ணியாச்சு. இதையும் எங்கிட்ட இருந்த ஒரு சில காய்கறிகளையும் வச்சு ஒரு சாம்பார் செஞ்சுட்டேன்.
தர்பூசணியை கொஞ்சம் தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நல்லாவே இனிப்பு டேஸ்ட் இருந்துச்சு. பாப்பா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அவளுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்னு வச்சுட்டோம். தூங்கி எந்திரிச்சு வந்த பாப்பா ப்ரஷ் பண்ணிட்டு முதல்ல அதை தான் சாப்பிட ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல பவுலையே காலி பண்ணிட்டா. அப்புறம் என்ன, தர்பூசணிக்கு தர்பூசணியும் சாப்பிட்டுட்டோம். வெள்ளை பூசணிக்காய் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டோம். Happy ending. இந்த சேனல்ல வர்ற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.